காதலிக்கிறாங்க தெரிஞ்சதுன்னா பெற்றோரை இழந்துடணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
பானே, ஒண்ணு இந்த வீட்ல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
பெற்றோரை இழந்துட வேண்டாம், என்ன விட்டு
என்ன விட்டு நீ காதலிக்கிறியா போய்க்கோ, அவ்வளவுதான், என்ன விட்டுடு அப்படின்னு சொல்லிடுவேன்.
போயிட்டு
வீட்டை விட்டு வெளியே போடா.
நாங்க
போறேன், ஆனா பேரன் பேத்திய பாக்கணும், நீங்க வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
அதுதான் எவ்வளவு சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
எவ்வளவு எடுத்து அவங்க ஒத்துக்கவே மாட்டேன்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இல்ல அதை மீறி இல்ல முடியாது.
அம்மா வேணும் அப்பா வேணும்னா நோ அப்படிதான் சொல்லுவேன் சார். அதுதான் என்னோட ஒப்பீனியன்.
பையனா இருந்தா அதோட தலைமுறை என் சொத்து சுகம் எதுவுமே நம்பாத அப்படின்னு சொல்லுவேன். பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன்.
என்ன இவர் சொல்றாராம், வர வர வெக்கங்கட்ட பிள்ளைகளா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
கண்டிப்பா சார், பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன் நான்.
யார் சாமி இவன்?
பெத்த புள்ளைய வெட்டி ஆத்துல போட்டுருவேன்னா அது எப்படி மனசு வரும்? அது பொம்பளை
பிள்ளை விரும்பல, அவ்வளோ வலி மனசுல இருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
அது ஏன் பையனா இருந்தா சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, பொண்ணா
நான் தான் எங்கேயும் பொழைச்சுக்குவேன் சார். பொம்பளை பிள்ளை பொழைக்க வாய்ப்பு இல்லை சார்.
பொழைக்க வாய்ப்பு இல்லை. அதனால
இது ஒரு பொண்ணுக்கு நம்ம இருக்கணும் அவசியம்.
அது என்ன புரியல, பையனா மட்டும் பரவாயில்ல, பொண்ணுனா மட்டும் கொன்னு போடுவேங்கிறதான்.
என்னடா இழிச்ச பாருங்க.
நம்ம நம்ம தமிழ் கலாச்சாரத்துல அப்படி பாகம் பிரிச்சு
அதெல்லாம் போய் சரிங்க சரிங்க.
என்ன உறுத்துதுன்னு கேட்டா, கோபம் காதல் மீதும் காதல் ஏற்படுத்திய பிரச்சனைகளின் மீதும் உங்களுக்கு இருக்கும்னா நீங்க பையனை வெட்டணும், பொண்ணை வெட்டணும்.
என்னடா என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
ஆண் பிள்ளையாக இருந்தால் காதல் பற்றி வேறும், பெண் பிள்ளையாக இருந்தால் காதல் பற்றி வேறும் ஆகதான் நிலைமை இருக்கு. காரணம் என்ன, பொம்பளை பிள்ளைங்கிறது
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
இப்படி பெண்ணை வந்து காதலிச்சா வெட்டி ஆத்துல வீசிடுவேன்னு சொல்ற ஒரு ஆணை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பொறுக்கி பைய பொறுக்கி.
எத்தனையோ கேஸ் ஃபெயிலியர் ஆகுது லவ்ல, நான் இல்லன்னு சொல்லல.
சொல்லுங்க.
கட்டி கொடுங்க, அவங்க வாடுறது அவங்க இஷ்டம், எதுக்கு வெட்டி போடுறீங்கன்னு தான் கேக்குறோம்.
வேணாம் வேணாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப? நான் மோசமான ஆளு. நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
நீங்க சொன்ன மாதிரி இருக்கட்டுமே, கௌரவத்தை ஒருத்தன் கட்டி கொடுத்துட்டு அவன் என்ன பண்றான் ஏது பண்றான் என்ன பண்றான் தெரியாம சமூகத்துல தலைக்குனிய நான் விரும்பல மேடம்.
செத்துப்போ.
உங்களுக்கு யார் சார் அந்த உரிமையை கொடுத்தது வெட்டுறதுக்கு அந்த பொண்ணை?
அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்?
என்னோட கௌரவத்துக்காக என்னோட பொண்ணு, அதாவது என் பொண்ணு தப்பு செய்யாது, அப்படியே தப்பு செஞ்சாலும் வெட்டிட்டு ஜெயில போய் தண்டனை அனுபவிக்க நான் தயாரா இருக்கேன்.
இருநூறு பெரியார் இல்ல நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே
அந்த உரிமையே இல்லைங்க சார். யார்
மேடம் உலகத்துல எவ்வளவோ கொலை கொலை நடக்கலையே அந்த மாதிரி சம்பவம்.
கிறுக்கு பையில யானை நீ இந்த வருத்து வர நீ நில்லுல கேட்க. சரி,
உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்ததுன்னு கேக்குறாங்க. உங்களோட பிள்ளைனா வெட்டிட்டு போயிருவீங்களாங்கிறதா அவங்க கேள்வி.
சரி, யார் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்ததுன்னு கேக்குறேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
பையன் வெளியில போய் எப்படியும் பொழைச்சுக்குவான். என் பையன் என்ன எனக்கு அவமானம் கிடையாது.
என்ன சார் இது பேச்சு?
நான்
இவங்கிட்ட என்னடா பேச்சு?
அதுக்கு நீங்க பண்ணிக்கலாம் சூசைட், நீங்க அட்டம் பண்ணலாம்.
அதுக்கும் தயாராக மேடம், அதுக்கும் தயாராக, தற்கொலை பண்ணிக்கும் தயாராக.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அப்படி ஒரு சூழ்நிலை நம்மள அந்த வெட்டிங் கொண்டமெல்லாம் ஒண்ணுமே பண்ண சம தற்கொலை பண்ணிக்கும் தயாராக நான்.
பைத்தியம்.
சரி, இந்த பாரம்பரியம் உங்களுக்கு என்ன பண்ணுச்சு?
மேடம், என்னோட பொண்ணு லவ் பண்ணக்கூடாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த லவ்வுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். என்னோட பொண்ணு அப்படியே லவ் பண்ண சார் சொன்ன மாதிரி நான் அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
நக்கு செத்த பையல.
இதுவே இன்னைக்கு இந்த உலகம் சொல்லிட்டு இருக்கிற அப்பர் கிளாஸா இருந்தா, உயர் வகுப்பை சேர்ந்த ஒரு பையனா இருந்திருந்தா உங்க முடிவு என்னவா இருந்திருக்கும்?
ஒத்துக்க மாட்டேன் சார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அப்படி இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் பட்சமா தலைமுழுகிட்டு வந்துடுவோம் மொழிய வீட்டில் சேர்த்துக்க மாட்டோம்.
பட் அப்ப வெட்ட மாட்டீங்கல்ல?
நிறைய போடுறான்டா.
வெட்டுறதுக்கான வாய்ப்புகள் யோசனை பண்ணணும்.
இல்ல, எனக்கு புரியல.
உங்கள்கிட்ட நான் சொல்றேன், உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி இது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன், வாய்ப்பே இல்லை.
உயர் ஜாதி பையன் நல்ல பையன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப விட்டுட்டு வந்துருவீங்க, வெட்ட மாட்டீங்க. அப்ப அது கண்காண இடத்துல சந்தோஷமா இருந்துக்கலாம்.
ஏன் அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அரிசியை சொல்லுங்க.
சீரக சம்பா சம்பா.
ஒத்துக்க மாட்டேன்.
இதுல என்ன சார் சாதி பெருமை இருக்கு? ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா உசுரோட விட்டுருவீங்க. ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க, ஆளை வெட்டிடுவீங்க.
தவறுங்க. நான் என்ன அர்த்தம்? பேசிட்டே இருக்கிறீங்க.
காதலை நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் நியாயமாக எதிர்க்கணும். இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல, ஜாதி. இது பிரச்சனை ஜாதி. மனதளவுல உயர் ஜாதி த கீழ் ஜாதின்னு ஒண்ணுமே கிடையாது சார். என் ஜாதி பெருசு நான் நினைச்சா என் ஜாதி பெரிய ஜாதி.
நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும், நான் நாயா தான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குற வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது.
இவ்வளவு காலமா பஸ்ல டிரைவர் வந்திருக்கல, ஒரு பொண்ணு மேல கூட உங்களுக்கு ஒரு கிரஷ் வந்தது இல்ல? நல்லா இருக்கா? வந்து எவ்வளவு வெக்கம் வருது
மாப்பிள? வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையனா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஜாதியை பார்த்துட்டா சார் வரும். உங்களுக்கு வந்தது உங்கள் பையனுக்கு வராதா? உங்களுக்கு வந்தது உங்க பொண்ணுக்கு வராதா?
வரும், ஆனா வராது.
நீங்க இந்நேரம் பேசுனது முழுக்க உங்க பெண்ணுக்கு நீங்க கொடுத்த மெசேஜ் தானே. ஒழுங்கா இல்லாட்டி வெட்டிக்கு ஆத்துல வீசிடுவேன்.
உண்மைதான்.
சாரி கேளுங்க சார்.
சரி சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை
சரி சார்.
உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க சார், என்கிட்ட கேக்குறீங்க சார். ஒரு அம்மா அந்த வார்த்தையை சொன்னா கூட பொம்பளை பிள்ளைய தாங்கிரும். ஒரு அப்பங்கார அந்த வார்த்தையை சொன்னா தாங்குமா?
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவா தெரியாதா?
உங்க பொண்ணை நான் வெட்டி ஆத்துல போடுவேன்னு சொன்னதை neeya naana வன்மையாக கண்டிக்கிறது. காதல் திருமணத்தை பத்தி அபாண்டமான என்னென்ன கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க?
உனக்கு லைஃபே இருக்காது.
லைஃபே இருக்காது.
கண்டிப்பா நீ டைவர்ஸ்ல தான் போய் முடிவ.
எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள், அப்புறமா விட்டுட்டு போயிடுவான். நீ தான் நடுத்தர்ல நிக்கணும்.
அம்மா யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
இளம் வழுக்கையாளர்கள் தங்களை கூட்டுக்குள் அடைத்துக் கொள்வதற்கான காரணம் பெண்களை சந்திப்பதில் இருக்கிற சங்கடம் தான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இளம் வழுக்கையாளர்களை பார்க்கிற போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
கொஞ்சம் ஏஜ்டா தெரியும்.
கொஞ்சம் ஏஜ்டா ஃபீல் பண்றீங்க.
ஐயோ, நமக்கு ஏஜ் ஆயி போச்சா? அடடா.
சின்ன வயசு தான், ஆனா முடி கொட்டி போச்சு. பாவம்.
பாவம். ம்.
பாவம் யாரும்?
அட பாவி, என் உயிர் நண்பனுக்கே என்ன அடையாளம் தெரியாம போயிருச்சே.
பார்த்தோன்னே அவங்கள பார்க்கணும்னு தோணாது. அவங்க மேல ஒன்னும் அட்ராக்ஷன் போகாது சீக்கிரமா.
கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக் மாதிரி டூ ஹண்ட்ரட் ட்ராக் மாதிரி அப்படி சொல்லி கமெண்ட் அடிப்போம்.
உங்க பிரச்சனைக்கு நடுவுல நான் எங்க வந்தேன்? ஏன் வீணா ஏமண்டே போட்டு உருட்டுற?
குரூப்பா இருக்கும்போது அவங்க தான் ஃபர்ஸ்ட் தெரிவாங்க. ஐயோ சொட்டை அப்படின்னு அவங்க தான்.
என்னடா இழிச்சவாய பாருங்க, எடுத்து கேள்வி கேட்க மாட்டாங்கிற இலக்கா இருந்தா.
ஒரு ஆணுக்கு முடின்றது முக்கியம் சார். ஏன்னா பர்சனாலிட்டின்னு வரும்போது அவங்களோட ஹேர் தான் முதல்ல தெரியும்.
அதான் இல்லங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன்.
அவங்க முகம் எப்படி இருக்குன்றது அடுத்த பட்சம் தான். ஆனா அவங்க முடி தான், அவங்க என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்காங்க.
வெறுப்பா பேசுறேன்.
லெஸ் இம்ப்ரெசிவ் ஜீனியஸ் சார். பார்க்க இம்ப்ரெசிவா இருக்க மாட்டாங்க, ஆனா உள்ள பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
உள்ளேயும் ஒண்ணு இல்ல, வெளியிலயும் ஒண்ணு இல்லன்னு நினைக்கிறேன் சார்.
ஓ, உள்ளேயும் ஒண்ணு இல்ல, வெளியிலயும் ஒண்ணு இல்ல நினைக்கிறேன்.
ஆமா.
ஓகே.
டால்னஸோட ரொம்ப அட்ராக்டிவான பர்சன்ஸ் நிறைய பாத்திருக்கேன், ரசிச்சிருக்கேன்.
யாரா சொல்லுங்க பாப்போம்.
டேய், இப்படி திடீர்னு கேட்டா என்னடா சொல்றது? நீயே சொல்றா.
இருக்கா நிறைய அட்ராக்டிவான பர்சன்ஸ் பாருங்க.
இருக்காங்க இருக்காங்க, இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க
இவருக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார்
சொல்லுகிற கமெண்ட் உங்களுக்கு வலிக்கிறது?
வலிக்கிறதுன்றதை விட நம்ம சாதிக்கணும்ன்ற வெறி அதிகம் வருதுங்க சார்.
டாய்லெட்.
விஜய் டிவில இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துறாங்க அப்படின்ட்டு, அப்படியா வெரி குட்ரா டாபிக் சொன்ன உடனே ஒரு நக்கல் சிரிப்பு.
பொதுவாக பெண்கள் சொல்றதை விட இந்த ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் அடிக்கடி வந்து என்ன இப்படி ஆகி போச்சு.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
ஏதோ அவன் டெத் ஆன மாதிரி அவன் ஃபீல் பண்ணி எக்ஸ்ட்ரீமா போய் என்ன இப்படி ஆயிடுச்சு.
காலம் போன கடைசியில் நல்லது நடக்குன்னு உங்களுக்கு பால் கோவெல்லாம் கொண்டு வந்து தம்பி, உங்க வாழ்க்கை இப்படி பாலா போச்சு தம்பி.
அந்த ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளைக்கு ஒரு சந்திக்கும் போது ஐயோ எப்படி ஆயிட்டியே.
டேய் பாரி அடையாளமே தெரியாம மாறிட்டான்ல.
வேற எதை பத்தியுமே இதுல இதுல என்ன அவங்களுக்கு ஒரு கவலைன்னு தெரியல.
உண்டா இல்லையான்னு சொல்லி எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல. வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
சொல்லும் போது மனசு புண்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனா சொல்ல சொல்ல பழகிடுது.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
ஃபைவ் இயர்ஸ் தான் என்னோட வயசு கம்மி இருப்பாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். நான் உள்ள என்டர் ஆனோட எல்லாருமே குட் மார்னிங் சார் நேஞ்சு சொன்னாங்க sir.
Good morning, good morning.
Okay, check shirt போட்டு.
ஆமா, செக் ஷர்ட் போட்டுருது நானு. அது வந்து வீடியோ கிளிப்பிங் பாத்தீங்கன்னா அது நானா நீங்க சொல்ல மாட்டீங்க. பாத்தீங்கன்னா
நல்லா பாரியா, அந்த போட்டால இருக்கிறதே நான் தான்.
ஒரு மூணு விஷயம் சொல்லுவாங்க லைஃப்ல, புத்திரபாக்கியம், வாகனம், வீடுன்ட்டு. இது மூணு இந்த முடி போகணும் தான் கிடைச்சது எனக்கு.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
பால்னஸ்ன்றது வந்து வயசான காலத்துல வர வேண்டியது இப்பயே வந்துச்சுன்னா அவங்க எல்லாம் அப்நார்மலா தான் சார் தெரியறாங்க.
I was cornered, I was helpless.
Top to bottom பாப்பீங்க சார். டாப்லயே ஒண்ணும் இல்லடா, நெக்ஸ்ட் உங்க பார்க்க தோணாது சார்.
தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போன.
முடி கொட்ட ஆரம்பிச்சோடனே அடிக்கடி கண்ணாடியில பார்த்து நீங்கள் பட்ட பதட்டங்கள் என்னன்னு எனக்கு சொல்ல முடியுமா யாராவது?
கண்டிப்பா
கொஞ்ச நாள் இப்படி வரணும், அப்புறம் இப்படி அப்புறம் பார்த்தா ரெண்டு சைடும் பேரலா போயிட்டு இருக்கு.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
உடனே நான் வேணுது என்ன தெரியுமா? நாளைக்கு காத்தால கற்பூரம் ஏத்துறேன்ப்பா, எனக்கு முடி கொட்டுறது நின்னும்.
வேண்டுதல் நிறைவேறணும்னா ஆத்தா தீபத்தை ஆ திறந்து
ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போய் கேட்டோன்னே எனக்கே இருபத்தஞ்சு வயசுல கொட்டி போச்சுப்பா, உனக்கு கொட்டுறது பெரிய அவசியம் இல்ல.
இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனை, நானே யாருக்கு?
உண்மையா சொல்ல போனா நண்பர்களுக்காக தான்.
நண்பர்களுக்காக தான்.
ஏன்னா நீங்கள் கூட வெளியில இருந்து வரவங்க தான் இருப்பாங்க. ஆனா நம்ம கூடவே இருக்கவங்க வந்து நம்மளை பத்தி பேசும்போது தான்
ஏற்கனவே நீ என்ன தேய்ச்சாமா தான்டா இருக்கிற இங்க ரப்பர் மூக்கா.
வழுக்கை தலை உள்ள இளைஞர்களை பார்ப்பதில் அல்லது பழகுவதில் காதலிப்பதில் உங்களுக்கு தடைகள் இருக்கா?
கூப்பிட்டா கூப்பிடு, கூப்பிட்டு பாரு.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, ஏண்டி இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட அப்படிதான் கேட்பாங்க கண்டிப்பா. சோ நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அட்ராக்டிவா இருக்க மாட்டாங்க ஆப்வியஸா. He look more age to me, so அதனால எனக்கு கண்டிப்பா அது பிரச்சனையா இருக்கும்.
சிம்ரன்ஸ், என்னடா இது?
Guys with you know spikes, side locks, அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா okay, wow, you'll admire them and go across.
படிக்கிற புத்தகத்திலயும் சரி, பாக்குற சினிமாவிலையும் சரி, சல்லிப்பேலத்தான் லவ் பண்றாளுங்க.
இந்த ஸ்பைக்ஸ்னா என்னது? முடியல முள்ளம்பன்றி மாதிரி நிக்குமே அதுவா?
என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி.
ரொம்ப படிச்சுட்டு ரொம்ப தன் ரொம்ப சின்சியரா ஃப்ரூட் யா.
கொஞ்சம் பழம்
வயசுக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை.
யங் ஏஜ்ல வந்து பால்ட் ஹெட் இருந்ததுன்னா நிச்சயமா உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்.
பண்ணிப்பீங்க?
ஆமா. கேரக்டரை வச்சுதான். அவங்க தலைமுடியை வந்து தடவை கொடுத்தோ எண்ணி வச்சுக்கிட்டோ வாழ போறதே கிடையாது நம்ம.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
வழுக்கை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க எத்தனை பேர் கை தூங்க? இப்போ
நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்.
அது
சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்பான்.
அதை பத்தி பாதர் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. இந்த சொசைட்டி வந்து சொசைட்டி பத்தி நாம ஏன் பயப்படணும்?
எனக்கு பயம் இல்ல.
அதுக்கு தான் சாம்பிள்.
அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போனாங்கண்ணா, முடி இருக்கிற கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு டூ இயர்ஸ்ல அப்படி ஆயிடும். அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு?
Note this point your honour.
கணவர் நல்லா நிறைய முடி வச்சுட்டே வராருன்னு வச்சுக்கோங்களேன். கட் பண்ணோம்னா கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துல உங்க டார்ச்சர் தாங்காம மேக்ஸிமம் கொட்டி போகுது.
இவங்க குடும்பத்துக்கு உழைச்சு உழைச்சு என் மசரே போச்சு பாருங்க.
அதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி நான் அவரை வச்சு தான் சார் வாழணும். ஏன்னா எனக்கு கல்யாணம்
அப்ப வேற வழி இல்லாம தான் அவரோட வாழ்வீங்க.
நான் சைட் அடிச்சுட்டே இருப்பேன். இஷ்டம்னா பாக்கட்டும், கஷ்டம்னா அவங்க போகட்டுமே.
ஓகே. வழுக்கத்துல பிடிச்ச புள்ள பார்த்தா போதும்.
போதும். நம்ம அதுக்காக ஃபீல் பண்ணிக்க வேண்டியன்ற அவசியமே கிடையாது சார். நான் ஃபீல் பண்ணதும் கிடையாது.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
வீட்டு பக்கத்துல ஒருத்தருக்கு சொட்டை இருந்தது சார். வழுக்க, சாரி சாரி.
தயவு செஞ்சு அதை வழுக்கை என்று சொல்லலாமே.
எங்கேயோ போயிட்டடா நீ.
மொட்டை அடிச்சிட்டேன்.
மொட்டை அடிச்சிட்டீங்க டோட்டலா.
மொட்டை தான் சார் பெஸ்ட்.
மொட்டை தான் பெஸ்ட்.
பெஸ்ட் ஆமா சார்.
டோட்டலா கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
ஏய், நீ மொட்டை அடிச்சு எம்ஜிஆர்னு சொல்லி ஊரை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது.
இளம் வயதிலே வழுக்கை விழுந்த ஆண்கள் தான் செக்ஸியானவர்கள் அப்படிங்கறத ஐரோப்பிய நாடுகளுடைய ஆய்வறிக்கை சொல்லக்கூடிய விஷயம்.
ஈஸி.
ஈஸி.